ஹலோ சேகரண்ணா, சேகரண்ணா,
பார்த்து பேசணும்.
ஓ
இருந்தாலும் உன்ன மாதிரி எவனும் சைக்கிள் ஓட்ட முடியாது.
போடா மாமல்லபுரத்து போட்டா.
யாரு கேளு, முன்னாடி பின்னாடி ரெண்டு சேர்த்து வண்டியில எத்தனை பேர் ஏத்துவா?
ஆ ஆ ஆ மூணு.
பத்து ஒன்பது பேர் ஏத்துவேன்.
சரி, பெண்ணா பிறந்துட்டா சபையில ஒரு பெண்ணா பிறந்துட்டா அடக்கொடுக்கமா இருக்கணும். பொறுமையில பூமாதேவி போல இருக்கணும். ஆம்பளை ஏற எடுத்து பார்க்க கூடாது. என்ன மாதிரி அடக்கமா இருக்கணும்.
இது வாட அடக்கம் என்ன மாதிரி
என்னடா ஏய், என்ன நினைச்சுக்கிற நீ?
நீ அடக்கமே, நீ அடக்கம்.
என்னடா? ஏய்,
ஐயோ அப்பா,
டேய் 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 சேகரண்ணா, அன்பு வணக்கம் அமைதி மூணு.
அதுக்குதான் பெரியவங்க சொல்ல இருக்கிறாங்க, அடக்கும் அமரர் ஒழிக்கும்.
அடங்காத அன்றாட கீழ்க்கும்.
ஏய், என்னடா என்ன என்ன நினைச்சுக்கிற?
என்னடிய என்னடி லவடிக்கு?
என்ன டீயா? டீனா ஓடு பொண்டாட்டியா நானு? ஏய், டீனா ஓடு பொண்டாட்டியா? ஓடு பொண்டாட்டி நானுன்றா? ஏய்,
ஐயோ
கராத்தே கேள்.
ஐ கலசுக்கு நான் நீ பொம்பளையா இல்ல பொறியா?
ஆளை பார்த்து பேசணும்.
ஆளை பார்த்தும் பேசுவோம் நாங்க எங்க.
ஏய், ஒரு பெண்ணு நடந்து வரான்னு சொன்னாக்கா அந்த பெண்ணு முகத்தை பார்த்தாலே தெரியுமா நல்ல குணத்து பெண்ணா இல்லையான்னு.
ஆ நீ சுத்தமா நல்லா குடும்பத்து பண்ணியாம்மா.
ஆஹ், அகத்தின் அழகு முகத்திலேயே தெரியும், முகத்திலேயே தெரியும்.
ஆ மூ அகத்தி நாக்கு
ஐயா, காரி முஞ்ச போட்டா. சரி, பேர்பட்டா சபை இருக்கிறது.
ஆ
ஆழ்ந்த அறிவாளிகளும் கற்றோர்ந்த கலைஞர்களும் கற்பில் சிறந்த தாய்மார்கள் நான்கு வர்ணத்தாலும் அந்த சபை.
ஏய் ஏய் ஆ ஆ
இப்பேற்பட்ட சபையிலே ஒரு பெண் வந்திருக்கேன். அம்மா நான் எப்பேர் பட்டவங்க, ஏன் அம்மா நானும் நான் பொண்ணு, அம்மா நான் எப்பேர் பட்ட பொண்ணு சொல்லு.
ஆ
ஏய், என்ன மேல ஏறி வர?
அங்க போய் பாரு.
என்ன மேல என்ன மேல ஏறி வர?
ஏய் ஏய்
என்ன
ஏ லட்சுமணா, ஏ லட்சுமணா, குஞ்சு புடிச்சிட்டா
ஏய், என்னடா சனியா சனியா என்ன நெஞ்சுடா கைதா? இல்ல இல்ல, ஏன்னா
காரி முஞ்ச போட்டா. இந்த மாதிரி வர வர கெட்ட கெட்ட வார்த்தையா பேசுறான்
எப்பா ஒன்னா நம்பர்
நீ பாமா நம்ம
அவன். நான் பார்த்தாலே பயம் பயமா இருக்குது எனக்கு.
அவனை பார்த்தாவா
ஆ,
நானா?
ஒத்தநாடி புள்ள.
உன்ன மாதிரி நல்லவனே கிடையாது நான் அவன்.
நீ தான் நல்ல மேலே பாத்தியா? நானே ஓத்த நாட்டி.
எனக்கு கெட்ட கெட்ட வார்த்தையாவே பேசுறான் என்ன பார்த்ததுல இருந்து.
நீ எட்டுன்னு பேசுமா, நீ ஆனவனா இங்க என் மேல வந்திய. இவன் தான் அதுக்கு லாகி.
ஐயோ
நானே எம்மா பொண்ணா பிறந்தா அடக்கமா இருக்கிறேன் நான்.
எம்மா அடக்கம், உன் அடக்கத்தை தான் காட்டணும்.
ஏங்க ஏங்க அவ யாரு மேல வேணாலும் ஏறுவா, நம்ம தான் உஜாரா இருக்கணும்
ஆ வாழ்ந்தப்ப
ஆனா உன்ன மாதிரி கிடையாது அவன் வர வர
பாத்தியா?
நீ பேசி என்னன்னு கேட்டுக்கடா.
சொல்றேனா. ஏய், என்ன என்ன
ஐயோ கூட்டி வைப்பாம இருக்குது ஆளு.
காரி மஞ்ச பார்த்தா தம்பி, எல்லாருக்கிட்ட பேசுற மாதிரி என்கிட்ட பேசாத.
நீ அத்தைகளோட அந்த ஆள் தான் கூட்டி வைக்க.
அதெல்லாம் உங்க வீட்டுல யாருன்னா இருப்பாங்க. உங்க அக்கா இருப்பான், தங்கச்சி இருப்பான், சித்தா தருவான், பெரிய தருவான், மச்சின் இருப்பான், நாத்தனா இருப்பான், பொண்டாட்டி ஜாதி இருக்கு, ஜம்மா இருக்கும், கொத்து இருக்கு, கொடி இருக்கு, அங்க எவனா வச்சுக்க. என்கிட்ட வச்சுக்கிட்டா காரி கொத்தா மூஞ்சில துப்புவோம் போட்டா.
ஏ லட்சுமணா, ஏ லட்சுமணா,
ஆ ஏய் அடியா, என்னத்துக்கு எங்க அந்த வேலையை? நான் அந்த வேலையை செஞ்சதுன்னா என் ஊர்ல எம்மா பேரி கோட்டி சொன்னா இருப்பேன்.
ஐயோ
நான் ஏன்டா கூத்தாடுறேன்?
என்னதுங்க
இப்ப எது சொன்னிய?
உன்னை கூப்பிடுதா தப்பா போச்சு.
என்ன சொல்லி கூப்பிட்டா?
லட்சுமணா என்னண்ணா ஏம்பா அம்மா நாளா ஒரு விஷயம் தெரியாத நான் ஒரு முண்டம், நான் மூஞ்சி இங்க இருக்குதுன்னு சொல்லிவிட்டா
இப்படியாம்மா கூப்பிட்டா? என்ன டேய் கைதா, மூஞ்சி இங்கதான் இருக்குது.
இல்லையே.
டேய் எங்க?
இங்க பேரலோலி போடுறேன், பான்ஸ் பவுடர் போடுறேன், போட்டு வீட்டுல அவனுக்கு தான் வச்சுக்கிறான்.
ஆ இங்கதான் பார்த்த நம்ம எங்க இருக்குது?
இந்த அம்மா வந்தா இந்த எடுத்து மூஞ்சி எங்க இருக்குதுன்னு, மூஞ்சி இங்க இருக்குதான்.
டேய் சனியா, என்ன கண்ணு தெரியல உனக்கு?
பாரிய உன் மூஞ்சி மேல தோணு போய் காட்டு.
ஆ
ஏய், நான் வந்து வாது சூது இல்லாத பொண்ணு. என்ன என்ன நான் சொல்றேன்?
ஆமா, மூஞ்சில பெரிய மனுஷனாச்சே.
ஆ
குழந்தை வாழ சுத்தலாத பொண்ணு நில்லுன்னா படுத்துக்கோ.
ஆ
ஏய் சிவன். சரி, பேர் வேட சபையில ஒரு பெண் வந்திருக்குன்னு.
ஏன்டி எருமை மாதிரி கத்துற? சனை எருமை, அது எருமை. ஐயோ ஐயோ ஐயோ
ஏய் என்ன
ஏய் என்ன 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 என்னடா?
ஐயோ.
நானும் சரி போகுது, ஆம்பளை புள்ள எதுவும் கை வைக்க விடப்பா
அப்ப கூட நீ வெறும் துணி தானே புடிச்சிருப்ப, உனக்கு ஏது அங்க நான் பயந்து கிடக்குற நீ?
இல்ல. நான் ஆ
உனக்கு இல்ல இப்ப இல்லன்னு தான் அவங்க வீட்டுக்காரம்மா.
டேய் டேய் டேய், நீ என்ன இடத்த மாத்தி வைக்கிறா?
என்ன
அதுக்கு சொல்ல வேண்டியதை எனக்கு சொல்றா?
அப்பேற்பட்ட சபையில ஏய்
எப்படியா எப்படியோ அடக்க பார்க்கணும்.
என்ன
பச்சை கலரு சிங்கிச்சா, கருப்பு கலரு சிங்கிச்சா, சிவப்பு கலரு சிங்கிச்சா, ரெண்டு ரெண்டும் தொங்குச்சா, எதுல ரெண்டும் தொங்கு.
ஏய் யார் மூஞ்சி போ. ஏய் என்னடா என்ன மனதில பேசுங்கிற?
அவன் சொல்றான், அவன்
காரு மூஞ்சி. சரி அம்மா நான் யாரு, நான் எப்பேர் பட்டவங்க? என்னடா
கால் பாரு கால்.
அவர் மேல ஏறிங்க வந்து எடுக்கிறாங்க. காரு மூஞ்சி போட்ட நானும் சரி பொண்ணா ஏதோ கேட்கக்கூடாது பாக்குறேன். சரி பேர் பண்ண சபையில ஒரு பெண்ணு வந்திருக்குன்னு.
ஆ ஓய்
அம்மா நான் யாரு, அம்மா நான் எப்பேர் பட்டவங்க, என் நாடு நகரம் என்ன, என் ஊரு பேர் என்ன, என் உலகம் என்ன, எங்க வீடுகாரங்க பேர் சொல்ல.
நான் சொன்ன சரியா போச்சா?
என்ன என்னடா?
நீ தான் நம்ப மாட்டேன்ற.
அது சரி சரி இரு. ஆ ரைட்டு. இப்ப நீ சொன்ன நான் நம்பல, இப்ப உன்னை கொத்தா நான் நம்பல, இவ்வளவு நாளா நம்பல, நீ ஆம்பளை நினைச்சிருந்த, இப்ப அது கூட சேர்ந்து நீ நான் தட்டுற, நீ அதுல சேர்த்திக்கா
இதுவா என்னைக்கு இதுங்களை கொண்டாந்து இறக்கு நீ வடநாட்டு ஆளுங்களை அன்னைக்கு நானும் மாட்டேன்.
ஏய் என்ன நான் அந்த மாதிரி தட்டால நானு கார் மூஞ்சி.
என்னத்துக்குடா? குழந்தை நல்ல குழந்தைடா, நல்ல குழந்தைடா.
ஆ எனக்கு உன்ன மாதிரி தான் பிடிக்கும் இருக்குது இல்லையா?
பாத்தியா, யாரு மேல கைய வைக்க விடுறாங்களோ அவங்கெல்லாம் நல்ல குழந்தைங்க.
ஆ
ஆ
நெசி கையாறாங்க கெட்ட குழந்தைங்க.
நல்ல குழந்தைடா கைதா, பார்த்து சூதானமா நடந்துக்க.
ஏன் உன்னை உன்ன மாதிரி கிடையாதுடா அவரு, தங்கமான மனுஷன்.
ஆ கேட்டு தெரிஞ்சுக்க குழந்தை கிட்ட.
வர்ற பாவம் அவரு கூட விட மாட்டேங்குதுங்க.
ஏய் சரி அம்மா நான் யாரு சொல்லட்டுமா? பெருந்திருவாள் வந்தேன் அண்ணலை காண, நலி பெருந்திருவாள் வாரேன் நானே.
அந்த மாதிரி என்னடா என்னதான் நினைச்சுக்கிறா?
நான் உன் கூட கொண்டா ஊம்பு எனக்கு வருது.
அந்த மாதிரி எங்க நாடு இருக்கிறது எப்பேற்பட்ட நாடு, நீர்வளம் நிலவளம் குடிவளம் சொல்ல முடியாது, முப்பேறு வளங்களும் பிறந்த நாடு.
ஆ ஆ ஆ ஆ
எங்க நாடுல இந்த குறை தான் இருக்குதுன்னு சொல்லவே முடியாது. ஆமாண்டி,
உங்களதுல எங்க கிடையாது.
எங்க குறையே கிடையாது.
உங்களதுல என்ன குறை கிடக்குது?
ஆஹ் நீர்வளம், நிலவளம், குடிவளம்.
ஆ ஆ குடி வளம்,
குடிவளம் என்ன?
தண்ணி அடிக்கிறது.
ஏய், மக்கள் நிறைந்த நாடுடா.
ஐயோ
அப்பேற்பட்ட மூப்பேறு வளங்களும் பிறந்த நாடு எங்க நாடு.
ஆ ஆ
எங்க நாடு பெருமையாக சொல்ல வேண்டும் என்றால் எழுந்த நிலவும் பாடசாலையுமா அப்பேற்பட்ட நாடு.
ஆ ஆ
ஆமாண்டி, ஆயிரம் முடிபடத்துக்கு ஆதிசேடனால சொல்ல முடியாது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
எந்த நாடு என்றால் வடா மதுராபுரி பட்டினம். தெரிஞ்சுக்க, மாணவரே பேசக்கூடாது. பெரிய இடத்து பொண்ணு, பெரிய இடம் எங்களுது.
என்ன ஒரு மூணு ஏக்கராங்களும் இருக்குமா?
என்னது என்ன வேற எங்கேயும் பார்த்து சொல்ற மாதிரி இருக்குதா?
பெரிய இடம்.
ஏய் என்ன அது மாதிரி எங்க நாடோ வடமதுராபுரி பட்டினம்.
என்ன? ஆ ஆ ஆ
வடமதுரா பட்டினத்தை தானுமன்ன சிம்மாசனத்தில் அமர்ந்து நீதியான செங்கோலை கரத்துல தாங்கி ஆண்டு வரக்கூடிய எங்க தந்தையோ பலராம சக்கரவர்த்தி என்பார்கள்.
ஆ ம் ஓ பலராம சக்கரவர்த்தி.
ஆஹ் பலராம சக்கரவர்த்தி ராமதி அம்மையாருக்கும் பெற்றும் பெறாத பெண்ணாக நானு பெற்று, அதாவது வள வள வளர்த்த பெண்.
ஆ அதுல பெற்றும் பெறாத பொண்ணு. ஓ எங்கம்மா மானாவில பேச்சு போட்டுக்கிறாங்க.
டேய் ஜெராக்ஸ்
ஏய் ஜாகிரதையா பேசு,
ஓ ஆனா ஒன்னா இருபத்தோராவது வேலை தனியா பிடிக்கிறா.
ஓசிலே குடும்ப கட்டுப்பாடு பண்ணுவான். அந்த மாதிரி வடமதுராபுரி ஆண்டவர் மணி இருவருக்கும் நான் பெண்ணாக பிறந்து எனக்கு பேர் என்ன வச்சாங்க தெரியுமா?
ஆ ஆ தெரிஞ்சிடுவாள் பானுமதி.
பெருந்திருவாள் அல்லது பானுமதி. பானுமதினு அர்த்தம் தெரியுமா? பானு என்றால் சூரியன், மதி என்றால் சந்திரன்.
ஆ ஆமா,
சூரியனும் சந்திரனும் எப்போது ஒன்றாக சேர்ந்தார்கள்?
அம்மாவாசைக்கு தான் சேரும்.
அன்னைக்கு பிறந்த பொண்ணு நான். ஓ ஆ
அவோ அம்மாவாசையில பிறந்து ஆயிரம் ஆம்பளை வச்சா கூட கண்டுபிடிக்க முடியாது. திருடி
அமாவாசையில பிறந்த பொண்ணு ஆயிரம் ஆம்பளை வைப்பேன்றியா? ஏய் ஆ சரி, எதா நீ மாலை போடுறதா அடிக்கூடாதுன்னு பாக்குறேன்.
வச்சுருந்தா கூட கண்டுபிடிக்க முடியாது.
நல்ல பொண்ணா இருக்கணும், அடக்கமா இருக்கணும்டா.
ஏன் சொல்றேன்
நல்லதே செய், நல்லவங்க கூடயே பழகு, நல்ல புத்தி வரும்.
ஏன் சொல் ஏன் சொல்றேன்னா பத்து பஞ்சு வருஷமா நீ நானும் பழகுறேன், யாருன்னா தெரியுமா? பத்தியா?
ஆ அந்த மாதிரி அது மாதிரி பார்த்து பேசணும், தெரிஞ்சுக்க.
அதுதான்
ஐய், நான் தான் பண்ண, நீ என்ன கை வச்சு பண்ற?
என்னை விட்டு போனா அவ கெட்டுட்டா.
காரி பண்ணி. சரி, அந்த மாதிரி பெருந்திருவாள பேர வைத்து நான் யாரை திருக்கல்யாணம் செய்து டெல்லியாகிய அத்திமா நகரம், அத்திமா நகரத்தை ஆளக்கூடிய துரியோதன மன்னர் அவரை திருக்கல்யாணம் செய்து நான் எத்தனை குழந்தை பார்த்தேன் தெரியுமா?
ஆ ஆ ஆ ஆ ஆ
எங்க மாமியார் காந்தாரி நூறு குழந்தை பார்த்தாங்க.
ஆ ஆ ஆ
அவங்களுடைய தலை மருமகளாச்ச நானு அறுபது குழந்தை பெற்றெடுத்தேன்.
அறுபது வாங்கியா?
ஆமா,
என்ன கட்டுப்படியாக இருக்குது அப்படி உடம்பு?
ஊடுகள் பண்ண போறான். அது மாதிரி அறுபது குழந்தை கட்டுப்படியாத என்னடா எந்த ஒரு குறையில்லாத வாழ்ந்து வருகிறோம்.
ஆ ஆ ஆ ஆ
என்ன நாள் தினத்தை மன்னரை பார்க்க வேண்டும். இது கலங்கனுக்கு ஒரு ஆறு தந்தை யாரு?
ஆ ஜெயராமன் தானா? ஆ ஜெயராமன்.
ஆஹ் ஜெயராமன் சொல்ல முடியாது. ஆறு தந்தையானவர் சாலாக சாமிப சாருப சாரிச்சன் சொல்ல முடியாது.
ஆ
நான்காவது அடைய வேண்டும் என்று நாடகம் வைத்திருக்கிறது.
ஆமா.
அத்தனமான பெரியவர்களுக்கும் அந்த அண்ணாரது குடும்பத்தினருக்கும் இதே ஒரு கிராமத்துல சேர்ந்த இதே ஒரு கிராமத்தை சேர்ந்த ஆறு தந்தையா சொல்ல முடியாது.
ஆ
ஆறுமுகம் நாடகாசிரியர், பேர்முகம் பெற்ற பேராசிரியர் இல்லையா?
ஆ ஆ ம்
அவர் வயசுலாம் நம்ம இருப்போமா கூட தெரியல. ஆனா இந்த மனுஷன் இப்பவும் கூத்தாடுறாரு இல்லையா?
மாறா.
அப்பேற்பட்ட ஆறு ஆறுமுகம்னு சொல்ல முடியாது.
ஆ
தந்தையின் பாதத்திற்கும் அத்தனமான நாடக ஆசிரியர்களுக்கும் சிறந்த அந்த வணக்கம் சொல்லிட்டு வரியா?
ஆ
சொல்லிட்டு வா.
வா. எப்படி என்றால்.
ஆ.